அனைவருக்கும் தினம் ஒரு தகவல் சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு மகாலய அமாவாசையின் அற்புதமான தாந்திரிக பரிகாரத்தை. மகாலய அமாவாசையில் முன்னோர்களுடைய வழிபாடுகள், நம்ம குலதெய்வத்துடைய வழிபாடுகள், நம்ம செய்யப்போகின்ற திதி, தர்ப்பணங்கள், தானங்கள், இது எல்லாமே செய்தாலுமே இது எல்லாமே முன்னோர்களுடைய ஆசீர்வாதங்கள் நமக்கு என்றைக்குமே பரிபூர்ணமாக கிடைக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். அதே நேரம் சில தாந்திரிக பரிகாரங்களை நம்ம வீடுகளில் அன்றைய நாளில் செய்கிறப்ப இதற்கு ஒரு அதீத சக்தி இருக்குது. ஏன்னா இந்த பிரபஞ்சத்துடைய பேராற்றலும் இந்த அமாவாசை நாட்களுடைய சக்தி வந்து ரொம்ப அதீதமாக இருக்கும்னு சொல்லப்படுது. அப்படி நம்ம செய்ய போகின்ற எளிமையான ஒரு வேர் பரிகாரம், இந்த வேர் மட்டும் நம்ம கையில் கிடச்சிட்டா போதுங்க, நிச்சயமாக சாதாரண ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படிங்கிற ஒரு குடிசையில் இருக்கக்கூடிய ஒருத்தர் கூட கோபுரத்தில் வாழக்கூடிய ஒரு சூழலை இந்த வேரே நமக்கு கொடுத்துரும். அவ்வளோ ஒரு கோடீஸ்வர யோகத்தை, பணத்தை கொட்டி கொடுக்கக்கூடிய அற்புதமான வேர் பரிகாரம் தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். வருடந்தோறும் நமக்கு அமாவாசை நாட்கள் வந்தாலுமே குறிப்பான இந்த மகாலய அமாவாசை நாட்களில் நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு பரிகாரங்கள், தானங்கள், தர்மங்கள் இதுக்கு வந்து ரொம்ப அதீத பலன்கள் நிச்சயமாக கிடைக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால தான் இந்த நாட்களில் நம்மளால் என்னெல்லாம் செய்ய முடியுமோ, முன்னோர்களுக்காக இருக்கட்டும், நம்ம வீட்டுக்கு நல்ல ஒரு டெவலப் ஆகணும், நம்முடைய கஷ்டங்கள் தீரணும், பிரச்சனைகள் தீரணும், இதற்காக நீங்கள் அன்றைய நாளில் எல்லாவித வழிபாடுகளையுமே செய்ய தவறாதீங்க. ஏன்னா இது மாதிரி விசேஷமான நாட்களில் நம்ம பரிகாரங்கள் செய்கிறப்ப நமக்கு ஒரே மாதத்தில் நல்ல ஒரு பலன்களை நிச்சயமாக கைமேல் நமக்கு பெற முடியுங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு சக்தி, ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இந்த அமாவாசை நாட்களில் இருக்குங்க. அப்படிப்பட்ட இந்த மகாலய அமாவாசை நாட்களில் நீங்கள் உங்களுடைய முன்னோர்கள் வழிபாடு, மதியானம் படையல் இது எல்லாம் முடித்ததுக்கப்புறமேட்டு, ஏன்னா முன்னோர்களுடைய வழிபாடுகள் முடித்ததுக்கப்புறமேட்டு நம்ம சொல்லிக்கின்ற இந்த வேறு பரிகாரம் பண்ணுங்கள். இதற்கு அப்படி என்ன ஒரு விசேஷமான வேர் அப்படின்னு கேட்டிங்கன்னா குப்பை மேனி வேர் தான். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லாவித காரிய தடைகள், குறிப்பாக நமக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த முன்னேற்ற தடைகள், இந்த பணம் வருவதற்கான தடைகள், இந்த தடைகளை முறியடிக்கக்கூடிய சக்தி தான் நமக்கு வந்து இந்த அற்புதமான வேர் பரிகாரம். இந்த குப்பை மேனி வேரானது, அதுக்கு பேரே பார்த்தீங்கன்னா குப்பை மேனி. சாதாரண ரோட்டு ஓரத்தில் நமக்கு தெருவில் நமக்கே தெரியாது, நம்ம சும்மா அப்படி பார்த்துருப்போம், ரெண்டு கல்லுக்கு அந்த கிடுக்கில் கூட இந்த செடியானது முளைச்சி வந்திருக்கும். அப்படிப்பட்ட இந்த செடியை நீங்கள் நாளை, அதாவது மேக்சிமம் நீங்கள் அமாவாசை நாட்களுக்குள்ளே நம்ம பறித்து எடுத்துக்கணும். பறிப்பதற்கு முன்னாடி எந்த ஒரு மூலிகை செடியும் நமக்கு ஏதாச்சும் தோஷங்கள் ஆயிடக்கூடாது. ஏன்னா மூலிகை செடிகள் பறிக்கிறப்ப நசி நசி மூலிகை சாபம் நசி, நசி நசி மூலிகை சாபம் நசி. அப்படி தான் எந்த ஒரு செடி நீங்கள் பறிக்கிறதுக்கு முன்னாடியும் அந்த செடிக்கிட்ட நம்ம வந்து தவறான ஒரு விஷயத்துக்கு எடுக்கலை, நல்ல விஷயத்துக்கு தான் நம்ம எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சின்னதான ஒரு மன்னிப்பு கேட்டுட்டு இந்த ஒரு வார்த்தை நசி நசி மூலிகை சாபம் நசி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லிட்டு தான் அந்த செடி பறிக்கணும். செடி பறிக்கிறப்ப இரும்பு சம்மந்தப்பட்ட பொருள், கத்தி, அருவா, அது மாதிரி கூர்மையான பொருட்கள் வந்து அதனுடைய வேரில் படவே கூடாது. கொஞ்சம் அதற்கு முன்னாடியே தண்ணியெலாம் விட்டிங்கன்னா அந்த மண் கொஞ்சம் ஒரு இலகுவாக டக்குன்னு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அது மாதிரி நீங்கள் எடுக்கலாம். இல்லாட்டி மரம் சம்மந்தப்பட்ட பொருள் ஏதாச்சும் உங்ககிட்ட உட்டன் பீஸ் இருந்ததுன்னா அந்த உட்டன் பீஸ் வச்சு அப்படி பொறுமையாக நீங்கள் வந்து அந்த வேரோடு அப்படி பிடுங்கி எடுக்கலாம். வேர் எடுத்ததுக்கப்புறமேட்டு அந்த வேரை வந்து மஞ்சள் கலந்த தண்ணீரால் நம்ம வந்து கழுகிட்டு நல்லா அலசிட்டு நீங்கள் ஒரு சாதாரண ஒரு துணி இல்லாட்டி பேப்பரில் வச்சு நீங்கள் காய வச்சுட்டா டக்குன்னு உங்களுக்கு இந்த பரிகாரம் பண்ணுறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். இதை எந்த நேரத்தில் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய முன்னோர்களுக்கான வழிபாடுகள் எல்லாம் முடிச்சதுக்கப்புறமேட்டு சாயங்காலம் நேரம் மாலையில் நம்முடைய வீடுகளில் ஒரு விளக்கு மட்டும் ஏற்றிட்டு உங்கள்கிட்ட ஒரு சின்னதான ஒரு பித்தளை தட்டு இருக்குன்னா அந்த தட்டில் இந்த வேர் வச்சுக்கோங்க. இந்த வேருக்கு மஞ்சள் குங்குமம் போட்டு இது மாதிரி வச்சுட்டு ஒரே ஒரு சிட்டிகை விபூதி வச்சுட்டு இதில் பச்சை கற்பூரம் மட்டும் கொஞ்சமாக நுணுக்கிட்டு நம்ம அதில் வச்சிடணும். இவ்வளோதாங்க. இப்போ உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பணம், ஒரு பத்து ரூபா இருக்கலாம், ஒரு ரூபா இருக்கலாம், இல்லாட்டி நூறுரூபா இருக்கலாம். உங்கள்கிட்ட என்ன பணம் இருக்கோ அந்த பணத்தை வந்து இந்த வேரோடு சேர்த்து வச்சுட்டு உங்கள்கிட்ட ஏதாவது தங்கம் இருந்ததுன்னா, குண்டுமணி தங்கம் இருந்தால், இல்லாட்டி ஒரு வெள்ளியில் ஏதாவது ஒரு மோதிரம் இருக்குது, இல்லாட்டி வேறு ஏதாவது நமக்கு தங்கத்திலே மோதிரம் வச்சுருக்கோமா அப்படின்னு நம்ம ஏற்கனவே உபயோகப்படுத்த அந்த கோல்டாக இருந்தால் கூட அதை நம்ம லைட்டாக மஞ்சள் கலந்த தண்ணீரால் கலந்துட்டு நீங்கள் இந்த வேரோட நம்ம வந்து நம்ம பணமும் நகையும் வச்சு ஒரு கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம், விபூதி, மஞ்சள் குங்குமம் மட்டும் வச்சுட்டு அந்த தட்டில் வச்சுட்டு நீங்கள் ஆத்மார்த்தமாக உங்களுடைய குல தெய்வத்தையும் உங்களுடைய முன்னோர்களையும் நீங்கள் நினச்சி எங்களுக்கு எங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த பணப்பிரச்சனைகள் எல்லாமே தீரணும், எங்களுக்கு வருமானங்கள் பெருகணும், எங்களுக்கு கடனெல்லாம் தீர்ந்து குடும்பம் என்றைக்குமே சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த வேரை கையில் வச்சுட்டு பணம் நல்லபடியாக குடும்பத்தில் வரணும் அப்படின்னு நல்லா ஆத்மார்த்தமாக நீங்கள் வேண்டிட்டு இந்த வேரை எங்கே வைக்கணும்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய உங்களுடைய பீரோ எங்கே நீங்கள் பணம் வைப்பீங்களோ, எங்கே நகை வைப்பீங்களோ அந்த இடத்துல நீங்கள் கொண்டு போய் வச்சுருங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு டெக்னிக். ஆனால் இது அமாவாசை நாளில் நம்ம இந்த ஒரு விஷயத்தை நம்ம செஞ்சு பண்ணுறப்ப நல்லா டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்கள் நம்பி செய்யலாங்க. எவ்வளவோ பரிகாரங்கள் இந்த பணவரவுக்கு நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஆனால் இதை விட ஒரு எளிமையான ஒரு விஷயம், ஆனால் ஒரு சக்தி வாய்ந்த ஒரு வேறு பரிகாரத்தை நம்ம இது வரைக்கும் நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்கக்கூடிய வேறு பரிகாரத்தை உங்களுடைய வாழ்க்கையில் இது வரைக்கும் எந்த அமாவாசையிலையும் நாங்கள் செஞ்சதே இல்லை அப்படின்னா கூட பரவாயில்ல, இந்த மகாலய அமாவாசையில் ஒரு முறை இந்த மாதம் மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த மாதம் முழுக்க உங்கள் வீட்டில் வந்து பணப்புழக்கம் எப்படி இருக்குது, உங்களுக்கு அதற்கான பணம் எப்படிலாம் வருமானங்கள் வருது, அப்படி கையில் இல்லைங்கிற அளவுக்காச்சும், அதாவது பணமானது கூரையை பிச்சுக்கிட்டு நமக்கு வந்து கொட்டணுங்கிற தேவையில்லை. நம்முடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி பணங்கள் வீட்டுக்குள்ளே புழங்கிட்டு இருந்தாலே குடும்பம் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கும். அதனால தான் இந்த குப்பை மேனி வேரானது நம்ம குடும்பத்துக்குள்ளே அந்த பணவரவுக்கான அந்த பிளாக்ஸு, நெகட்டிவ் எனர்ஜி, வீட்டுக்குள்ளே நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த குப்பைகளை, தேவையில்லாத அந்த கழிவுகளை, இது எல்லாத்தையுமே வெளியேற்றக்கூடிய சக்தி இந்த குப்பை மேனிக்கும் குப்பை மேனியுடைய வேருக்கும் இருக்குது. அதனால தான் இந்த ஒரு வேர் தாந்திரிக பரிகாரமானது நம்ம அமாவாசை நாட்களை நம்ம செய்கிறப்ப டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். இது எத்தனை நாளைக்கு இப்படியே நம்ம வச்சுக்கணும்? இதை வந்து நீங்கள் உங்ககிட்ட ஏதாவது பூஜைக்கான துணிகள் இருக்குது அப்படிங்கிறவங்க அந்த துணியில் நீங்கள் அப்படியே கவர் பண்ணி வைக்கலாம். இப்போ அந்த துணி மாதிரிலாம் இல்லைம்மா, நாங்கள் பதிவு லேட்டாக தான் பார்த்தோம் அப்படிங்கிறவங்க உங்ககிட்ட நம்மக்கிட்ட நியூஸ் பேப்பர் இல்லாட்டி ஏ ஃபோர் சைஸ் பேப்பர் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பேப்பர்லையாச்சும் நீங்கள் மடக்கி வைக்கலாம். இல்லாட்டி நிறைய பேர் வீட்டில் மஞ்சள் பை வச்சுருக்க பழக்கங்கள் இருக்கும். அந்த மஞ்சள் பையில் ஒரு நல்ல ஒரு பையாக நீங்கள் நல்லா சுத்தப்படுத்தின ஒரு பை எடுத்துட்டு அந்த பைக்குள்ளே கூட இப்படி போட்டுட்டு அதுக்குள்ளே என்ன தங்கம், நம்ம அந்த வெள்ளி இதெல்லாம் வைக்கிறப்ப, இந்த காயின்ஸ்லாம் வைக்கிறப்ப நமக்கு அது சேஃபாகவும் இருக்கும். அப்படியும் நீங்கள் பண்ணலாம். இல்லாட்டி இந்த வேர் வந்து ரொம்ப சின்ன பீஸாக தாம்மா இருக்குது அப்படின்னா உங்கள் வீட்டோட அகல் விளக்கு இருக்குது பார்த்தீங்களா, அது இல்லாட்டி ஒரு சின்ன ஒரு மண் பாத்திரம், செராமிக்கு, கண்ணாடி பவுல், அது மாதிரி என்ன நம்மக்கிட்ட இருக்கோ அதுக்குள்ளே இந்த சின்னதான ஒரு வேர், நம்மளுடைய அந்த சில்லற அந்த நாணயங்கள், சின்னதான ஒரு கோல்டு, அப்புறமேட்டு வெள்ளி எது இருக்கோ உங்ககிட்ட அதெல்லாத்தையும் சேர்த்து வச்சு அப்படியும் நீங்கள் உங்களுடைய பீரோவில், கேஷ் பாக்ஸில் அது மாதிரி எடுத்து வைக்கலாங்க. இப்படி நம்ம செய்வதன் மூலமாக கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய அந்த பணத்தடைகள், பிளாக்ஸ் எல்லாமே ரிமூவ் ஆகும். இது வந்து இந்த ஒரு மாதம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். அடுத்த மாதம் நீங்களாகவே வாலண்டியராகவே ஒவ்வொரு அமாவாசையிலும் இந்த குப்பை மேனி வேர் வச்சு செய்ய பார்ப்பீங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு சக்தி கொண்ட தாந்திரிக பரிகாரம். அதுவும் இந்த சர்வ அமாவாசை சொல்லப்படுகின்ற இந்த மகாலய அமாவாசையை நீங்கள் தப்பி தவறி யாருமே இந்த தாந்திரிக பரிகாரத்தை நீங்கள் மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. கைமேல் பலன் நிச்சயம். இந்த பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள், சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.